பிரதமர் modi தியானம் செய்வதற்காக கன்னியாகுமரிக்கு வருகை தந்தார்.
ஹலோ ரிப்போர்ட்டர்ஸ், எல்லாரும் உள்ள வர்றீங்க, நடக்கிற பூரா அப்படியே ஷூட் பண்றீங்க. ஓகே?
இப்ப ஏதாவது ஒரு நல்ல ஆக்ஷன் பண்ணுங்க. நான் எடுக்கிறேன். நல்ல ஆக்ஷன் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா?
சூப்பர்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. Welcome to great Kirikalan magic show.
டேய், இவன் இடுப்புல வேட்டியே நிக்கல, இவன் படுத்துற பாடு தாங்க முடியல.
இங்க கரகாட்டக்காரன் புடிங்கிட்டு வந்திருக்கான்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதலையாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா? ஆமா, மாரியாத்தானா?
என்னங்க இப்படி பக்தி பலமாக ஆயிட்டீங்களா? இது பாருங்க, நான் மந்திரி பதவி கிடைக்காட்டியும் பரவாயில்லைங்க, நாம ஒரு மடம் ஆரம்பிச்சுங்க, அதுக்கு நீங்களே தலைவர் ஆயிருங்க. இன்னைக்கு நாட்டுல அதுக்கு தானுங்க செம சொல்ற.
அதுக்கு வெறுங்கையில விபூதி குங்குமம் எல்லாம் கொடுக்க தெரியணும்ல.
அது நம்ம கருப்பனுக்கு தெரியுங்க.
யாரு சலூன் கடை வச்சிருக்காங்க?
ஆமாங்க, அவன் வெறுங்கையில விபூதி கொண்டு வருவானுங்க, குங்குமம் கொண்டு வருவானுங்க. இது பாருங்க, டம்ளர் எடுத்து குடிப்பானுங்க, கக்குனா லிங்கமா கக்குவானுங்க.
சிவலிங்கமா?
ஆமாங்கண்ணே.
ஆட,
உனக்கு நீச்சல் தெரியும்?
வாமகனே, கங்கா தீர்த்தம் சாப்பிடு.
வர்ற அப்பனே, குடுங்க சாமி. இது கங்கா தீர்த்தமாடா? எங்க ஊர் ஏரி தண்ணி. யார ஏமாத்து பாக்குற?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இதை எந்த சாமியாக்காரா திருடிட்டு வந்த? அந்த ஆளு ஒண்ணுதான் தட்டி வச்சிருந்திருப்பான். என்ன மன்னிச்சிரு.
கண்ண திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
சார் தூங்கிட்டா சார்.
என்னடா Dress இது? எங்கள் உடையே இதுதான். ஓ, நீங்களே முடிவு பண்ணிக்கிறதா? நீங்க என்ன மிலிட்டரியா நேவியா? அவங்களுக்கு தான் ஒரு யூனிஃபார்ம், உங்க யூனிஃபார்ம் நீங்களே பிக்ஸ் பண்ணிக்கிறீங்களா?
வைத்தியர, அவன் செத்தானா இருக்கானு பாருங்க. இந்த பாடை கட்டுறவன் சங்கு செங்கட்டி எல்லாம் சொல்லி வைப்புங்க. இந்த பாடியெல்லாம் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க, பேட் ஸ்மெல் வரும்.
பாத்துரா, கோவத்துல அந்த ஆளு தண்ணி தெளிச்சு உன்னை நாயா குரங்கா மாத்திர போறாரு.
அது உண்மையிலேயே கமண்டலத்துல காசி தண்ணி வச்சிருந்தா மச்சான் பழிக்கும். இவன் கக்கூசு போறதுக்காக கார்பரேஷன் தண்ணி புடிச்சு வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான்.
ஒரு முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் தவத்தை கெடுக்கிறதுக்கு மேனகை வந்திருக்கு. சீட்டை அடிச்சு விரட்டிட்டேன் மேனகை, ஓடு ஓடு. குருநாதர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தவத்தை கெடுக்க பார்க்குற, ஓடு அப்படின்னு விரட்டிட்டார். தவம் முடிஞ்சு முனிவர் எந்திரிச்சார். குருநாதரே, நீங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மேனகை வந்துச்சு உங்க தவத்தை கெடுக்க, அடிச்சு விரட்டிட்டேன். சப்பு சப்புன்னு இவர் அடிச்சார் சீடரை. மடப்பிள்ளை, நான் தவம் இருந்ததே அதுக்கு தானடா, அதவே நீ காலி பண்ணிட்டியா.
amit shah ஒரு புறம் சொல்றாருல்ல, அதாவது ஜூன் 4ஆம் தேதி ராகுல் காந்தி 2 மணிக்கு பிரஸ் மீட் கொடுப்பாரு, நாங்க தோன்றதுக்கான காரணம் வந்து இவிஎம் மிஷின் தான், இவிஎம் மிஷின்ல தில்லுமுள்ளு பண்ணிட்டாங்கன்னு சொல்ல போறாரு அப்படின்னு முன்கூட்டியே சொல்றாருல்ல.
நான் இதை கேட்கட்டா, முன்கூட்டியே நீங்க இவிஎம் மிஷின்ல திருட்டுத்தனம் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களான்னு நான் கேட்கிறேன்.
கரெக்டா கேக்குறா.
தியானம் பண்றது தமிழ்நாடு தான் கிடைச்சதா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வேற எங்கேயுமே கிடைக்கலையா அவருக்கு? அவர் தான் ராம பிராணன் சொல்றாரு, ராமரோட மறு அவதாரம் சொல்றாரு. அப்ப ராமர் கோயில் கட்டியிருக்காரு, அங்க போய் தியானம் பண்ண வேண்டியது என்ன? எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு தியானம் பண்ண?
அண்ணன்பா,
அதனால தான் அடிச்சேன்.
தம்பியா இருந்தா ஏன் இந்த ரத்த வரி?
கொன்னே போட்டு.
ஒடிசாவுக்கு போயிட்டு தமிழ்நாடுலாம் திருட்டு பசங்கன்னா அப்ப கன்னியாகுமரியில வந்து எதுக்கு தவம் இருந்த 43 மணி நேரம்? பைத்தியக்காரனா நீ?
ஆனா நம்பு, நான் டாக்டர் இல்லப்பா, பைத்தியம்.
இதாண்டா நான் வந்திருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
என் வாயாலே என்னை பைத்தியம் சொல்ல வச்சுட்டானே.
உலகத்துல இருக்க அத்தனை நாட்டுக்கும் தமிழர்களோட பெருமை என்ன, தமிழர்களோட திறமை என்ன, தமிழர்களோட அறிவு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு. அமெரிக்கால இருக்க கூகுள் நிறுவனத்துல கூட தமிழர்கள் உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய நிலைமையில இருக்கும்போது நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க பிரதமர் நரேந்திர modi க்கு மட்டும் தமிழர்களை பார்த்தா திருடர்களாகவும் திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவர்களாகவும் தெரியுது. வடநாட்டுல ஓட்டு வாங்குறதுக்காகவும் வடநாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காகவும் தமிழர்களை இழிவுபடுத்தி திருடர்கள்னு பொய் பிரச்சாரம் பண்ண நரேந்திர modi எதற்காக தமிழ்நாட்டு மண்ணுக்களை இப்ப கால வைக்கிறாரு? இப்போ இல்ல, எப்பயுமே சரி தமிழ்நாட்டு மக்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நாங்க வந்து உங்களை நிராகரிக்கிறோம், நரேந்திர modi அவர்கள் எங்களுக்கு தேவையில்ல, கோ பேக் modi.
கிளம்பு கிளம்பு அந்த போச்சு, கிளம்பு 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 விடிஞ்சிருச்சு, கிளம்பு கிளம்பு.
தியானத்துக்கு போற யாராவது கேமராவோட போவாங்களா?
ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
தன் மனைவி கூட என் மனைவி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இதில் நாமினேஷன் பண்ணுறாரு. இதை விட ஒரு கேவலம் இந்தியாவுக்கு வேற எதுவுமே கிடையாது.
அசிங்கமா இல்ல?
இதெல்லாம் அசிங்கப்பட என்ன இருக்கு? வந்த வேலையை தானே பாக்குறாங்க.
வந்த வேலையா?
திரும்ப அசிங்கப்படுறதுக்கு ரெடியா இருந்தா நாங்களும் அதுக்கு ரெடி.
அடி வாங்காம போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறியா கோவிந்தா?
தமிழ்நாட்டில் வந்து modi வந்து அனுமதிக்கக்கூடாது, தியானம் பண்றது அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டேன்ற போது அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தியானம் பண்றது நம்ம அனுமதிக்கக்கூடாது, எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
குடும்பத்துல அவ்வளவு கொள்ள வெறியில இருக்கானுங்க நம்ம மேல.
ஒரு நாள் பாப்பாங்க, ரெண்டு நாள் பாப்பாங்க, மூணாம் நாள் வெத்த வச்சு கொண்டு விடுவாங்கடி.
நீங்க தியானம் பண்ற யாராவது தனியா தானங்க போய் பண்ணுவாங்க ஒரு இவ்வளவு பெரிய இடத்துல. எனவே இது முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தேர்தல் கமிஷன் இதை தடை விதிக்கணும். ஆனா அதுக்கு முதுகெலும்பும் கிடையாது, மூளையும் கிடையாது, அதுக்கு முட்டியும் கிடையாது. எனவே அது அமைதியா தான் இருக்கும்.
எல்லாரும் ஓட்டு போடுறவனுக்கு பணம் கொடுத்தாங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன், ஓட்டு எண்ணுறவனுக்கு பணம் கொடுத்தேன்.
இங்கே தமிழ்நாட்டை வந்து திருடன்னு சொல்லிட்டு திருட்டு பட்டம் கொடுத்துட்டு தமிழனுக்கு இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வர்றதுக்கு மோடிக்கு என்ன அருகதை இருக்குன்னு தெரியல.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
கோ பேக் மோடின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிச்சு அவரை விரட்டி அடிக்கணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இப்போ ரஜினி இமயமலைக்கு போறாருன்னு இப்போ ஒரு செய்தி பார்த்தேன். போங்க, இருங்க, தியானம் தானே நீங்க பண்ணணும், அது ஏன் இங்க வாரீங்க?
எல்லாம் காலியா இருந்தது, இதுதான் புல்லா இருக்கு.
சரி.
அப்புறம் ஒடிசால தமிழர்களுக்கு நீங்க என்ன பேசுறீங்க? தமிழ்நாட்டுக்காரர் தான் திருடிட்டு போயிட்டாங்கன்னு தமிழ்நாட்டுக்காரங்களெல்லாம் திருடன்னு நீங்க சொல்றீங்க.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் தமிழ்நாட்டுக்காரன் இங்க ஆளலாமான்னு வந்து கேட்பீங்க. அப்புறம் இங்கே ஏன் தமிழ்நாட்டுக்கு வரீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான். எது மனிதாபிமானம் தான் மாப்பிள்ள.
அப்ப இது வந்து நாடகம் தான். அவருக்கு அந்த நேரத்துல என்ன வேஷம் நடிக்கணும்னு நினைக்கிறாரோ அதை நடிப்பாரு.
இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட், கேரக்டர்.
modi பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை திட்டமிட்டு நடத்தினாரு. ஓட்டு முடிஞ்சு இங்க எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த வெளி மாநிலத்துல போயிட்டு தமிழனை பத்தி இழிவா பேசுறாரு. இழிவா பேசி அங்க ஓட்டு வாங்குறாரு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா இப்ப வந்து இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வராரு. விவேகானந்தர் மண்டபத்துல வந்து 3 நாள் தியானம் இருக்க போறாரு. ஏன்னா அங்க வெளி மாநிலத்துல தமிழரை பத்தி இழிவா பேசுனதால இங்க வந்து சரி கட்டுறது அவசரம் இங்க வந்து தியானம் இருக்க போறாரு.
இந்த பேபி நீ மன்னிக்க கூடாதா?
மன்னிக்க நீ என்ன எத்தனூன்னு பேபியா? இவ்வளோ பெரிய baby. Program no change. First double sound, அதுக்கப்புறம் சிங்கிள் சவுண்ட்.
பெரிய வெங்காயம் 75 ரூபா கிலோ, சின்ன வெங்காயம் 90 ரூபாய். பெட்ரோல் விலை உயர்ந்தாச்சு. வேலை இருக்குமா இருக்காதாங்கிற தினம் தினம் சந்தேகத்தோட தான் வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு. வேலை நேரம் குறைச்சிட்டாங்க. 9 மணி நேரமாக வேலை நேரத்தை உயர்த்தணும்னு தொழிலாளர் நல அமைச்சகம் பரிந்துரை செய்திருக்கிறது. ஒவ்வொரு நாளையும் கடத்துறதே சாமானிய மனிதனுக்கு பிரச்சனையா இருக்கு. அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள கூட சிரமப்பட வேண்டியதா இருக்கு. எங்க பார்த்தாலும் வேலை இல்லைங்கிற பிரச்சனை. இன்போசிஸ்ல 10,000 பேரை தூக்க போறாங்கன்னு செய்திகள் வருது. எல்லாமே கேட்கவே பயங்கரமா இருக்கு. எல்லாருமே மிட் ஏஜ்ல இருக்கிறாங்க. வேலை போனா அடுத்த வேலைக்கு சோத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அவ்வளவு பிரச்சனைகள் நாட்டுல இருக்கிற போது திருவள்ளுவர் இந்த மதத்தை சேர்ந்தவர், நாங்க காவி உடை போடுறோம், ஏற்கனவே அவருக்கு வந்து அப்படிதான் இருந்துச்சு, இதை மாத்துனாங்க. இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் என்ன செய்ய போகுது? என்ன மாத்த போகுது? ஒருவேளை சோத்துக்கு இதெல்லாம் ஆகுமா? என்ன உங்களுடைய நோக்கம் என்ன? புரியல.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.